நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா IPL 2025ல comeback கொடுக்க போகிற பிளேயர்ஸ் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு பார்ட் 1 தான். ஸோ நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்ட் 1 பார்ப்போம். First player Josh Hazlewood. Josh ஹேசல்வுட்டை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபியோட ஒரு ப்ரைமரி பேசராக ஸோ அவருடைய IPL career லாஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கண்டிப்பாக அவரே இருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. பட் ஆனால் வந்துட்டு இன்ஜுரி, அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதுக்காக லாஸ்ட் டைம் அவர் வந்துட்டு அன்அவைலபிள் அப்படிங்கிறத வந்து சொன்னார். ஸோ அது மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃப் நான் வந்து விளாட்றேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். பட் அந்த ஒரு ஆஃப்காக வந்து யாருமே அவர் மேலே பெட் பண்ணி ஸோ அவரை வாங்கலை. ஸோ அதனாலே வந்துட்டு UNSOLD அப்படிங்கிற க்ரைட்டீரியாவில் போயிட்டார். ஸோ இப்போ ஜாஸ் ஹேசல்வுட் கண்டிப்பாக மெகா ஆக்ஷனில் அவைலபிளாக இருப்பார். ஜாஸ் ஹேசல்வுட்டை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி போன்ற பிரைமரி டீம்ஸ்க்கே ஒரு தரமான ஒரு பிளேயராக, ஒரு பிரைமரி பேசராக அந்த இடத்துல வந்து இருந்திருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக அவருடைய அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸுமே அவருக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு வாய்ப்பாக மாற்றி கொடுக்கும் அப்படிங்கிற எந்த டவுட்டும் இல்லை. ஸோ ஈவன் வந்துட்டு டாப் மோஸ்ட் டீம்ஸோடையும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அவருக்கு பெருசாக ஒரு ஹைபிட் போகாது, நல்ல குவாலிட்டியான அமௌண்ட்லேயே அவர் எடுத்துடலாம். நெக்ஸ்ட் போயல் பென் ஸ்டோக்ஸ். பென் ஸ்டோக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ அவர் வந்துட்டு சிஎஸ்கேல வந்து இருக்கும்போது, சிஎஸ்கே அவரை வாங்கும்போது ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் அவர் மேலே இருந்தது. கண்டிப்பாக அவர் வந்துட்டு ஒரு வேறு லெவல் ஆல்ரவுண்டராக சிஎஸ்கேக்கு திகழ்வார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு எல்லாருமே பேசியிருந்தாங்க. ஈவன் ஜடேஜா வந்து இந்தியன் ஆல்ரவுண்டர், பென் ஸ்டோக்ஸ் அந்த ஓவர்சீஸ் ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற ஸ்லாட்டை ஃபில் பண்ணுவார் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து ஒரு டாக் போயிட்டு இருந்தது. பட் ஆனால் பென் ஸ்டோக்ஸே இல்லாமல் ஸோ சிஎஸ்கே அந்த தடவை வந்து சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி எங்களுக்கு ஸ்டார் பிளேயரில் தேவையே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லாமல் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் ரிலீஸ் ஆனார். அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் இன்டர்நேஷ்னல் ஷெட்யூல் ஒர்க் லோட் அப்படின்னு சொல்லி ஸோ அவர் வந்துட்டு IPL action அப்படிங்கிறதுலேயே இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இப்போ IPL 2025ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அருமையான கேப்டன்சி ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரியும் பென் ஸ்டோக்ஸ் ஒரு பிரைமரி சைடில் இருக்கிறாரு. ஏன்னா கேப்டன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துட்டு நிறைய டீமுக்கு இப்போ தேவைப்படுது. ஸோ அந்த ஒரு ஆப்ஷன்லேயும் பென் ஸ்டோக்ஸ் இருக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு அவருடைய ரேட் மட்டும் இல்லாமல் அவருக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. பட் ஆனால் ஓவர்சீஸ் பிளேயரை ஒரு பிரைமரி சாய்ஸில் வைக்கிறாங்க. ப்ளஸ் அவர் வந்துட்டு கன்ஃபார்மாக வந்துட்டு ஃபுல் சீசன் அவைலபிளாக இருந்ததே கிடையாது இது வரைக்கும் பெருசாக. அப்படி இருக்கிற ஒரு கேப்டன் ஆக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. கண்டிப்பாக அவரோட கம்பேக்கும் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கருண் நாயர். ஸோ கருண் நாயரை பொறுத்த வரைக்கும் ஸோ கேகேஆரில் இருந்த வரைக்கும் அவருடைய அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நல்லா இருந்தது. பஞ்சாப் கிங்ஸில் அப்பப்போ வந்துட்டு அவருடைய மூஞ்சி வந்து நமக்கு ஞாபகம் இருந்தாலும் கேகேஆரில் அப்பப்போ வந்து ப்ராக்டிஸ் செஷன்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு போவார். ஒரு பிரைமரி பிளேயராக அவர் பெருசாக எந்த டீமும் யூஸ் பண்ணலனாலும் டொமஸ்டிக்கில் எப்பவுமே கருண் நாயர் கில்லி மாதிரி தான் ப்ளே பண்ணுவார். நல்ல ஒரு எக்ஸாக்டாக தரமான வந்துட்டு ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுடைய கருண் நாயர் ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக கருண் நாயர் இந்த தடவை மெகா ஆக்ஷன் ஒரு middle order batsman plus Indian player அப்படிங்கிற அடிப்படை இருக்கிறதுனாலையும் எப்பவுமே வந்துட்டு ஒரு லோ பேஸ் ப்ரைஸ் அப்படிங்கிறத வைக்கிறதுனாலையும் அவரோட கம்பேக் கண்டிப்பாக இந்த சீசன் இருக்கும். அவரை கண்டிப்பாக வந்து ஒரு பிரைமரி மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக யூஸ் பண்ணால் இன்னுமே வந்துட்டு அது எஃபெக்டிவாக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபின் ஆலன். ஸோ இப்போ வந்து எம்எல்சியில் தலைவன் வேறு லெவல் மாஸ்க் கட்டிட்டு இருக்காப்ல. லாஸ்ட்டாக வந்துட்டு தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபியில் இருந்தாப்ல. ஸோ அதுக்கப்புறம் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் இப்போ வந்து எம்எல்சி 2024 தலைவன் வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 2 50, அது மட்டும் இல்லாமல் ஒரு அதிவேக 50 அப்படிலாம் அடிச்சு ஒரே மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 8 சிக்ஸர் அப்படின்னு நல்ல ஒரு தரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு மிகப்பெரிய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு ஃபின் ஆலனோட கம்பேக் இந்த ஐபிஎல் 2025 இருக்கும். ஏன்னா வந்துட்டு ஒரு ஓவர்சீஸ் டாப் ஆர்டர் எக்ஸ்ப்ளோசிவான opening batsman like of Philip Salt அப்படின்னு சொல்லணும். ஸோ பிலிப் சால்ட் என்ன வேலையை வந்து கேகேஆர் பார்த்துட்டு இருந்தாரோ ஸோ அதே வேலையை வந்துட்டு இவர் ஆர்சிபிக்கு பார்க்கணும். பட் அது மிஸ் ஆயிடுச்சு. பட் ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக வந்துட்டு ஃபின் ஆலனுக்கு ஒரு டீசெண்டான பிட்டு கிடைக்கும். நல்ல ஒரு தரமான ஒரு ஓப்பனிங்காக வந்துட்டு அவர் இருப்பார். அவரை கரெக்டாக எஃபெக்டிவாக யூஸ் பண்ணாங்க அப்படின்னா ஃபின் ஆலன் ஒரு டேஞ்சரஸான ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான். இப்போ எம்எல்சியில் வந்துட்டு அவர் அதை தான் வந்துட்டு ப்ரூவ் பண்ணிருக்கிறாரு. அதே சேம் பெர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக வந்துட்டு இங்கே கொடுப்பாரு அப்படிங்கிறது வந்துட்டு எனக்குமே ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு ஓவர்சீஸ் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வேணும் அப்படிங்கிற அணிகள் கண்டிப்பாக அவர் சூஸ் பண்ணலாம். ஏன்னா மும்பைக்கே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஓவர்சீஸ் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அப்படிங்கிற மாதிரி கிரைட்டீரியாவில் ஒரு ஸ்லாட் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ எம்ஐ கூட வந்துட்டு ஃபின் ஆலன் ட்ரை பண்ணலாம். எம்ஐ கேகேன்ஸ் தான் நல்லா பர்ஃபார்மன்ஸையும் கொடுத்துருக்கிறார் ஃபின் ஆலன். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு விளாண்ட ஜோஃப்ரா ஆர்ச்சர் தான். ஜோஃப்ரா ஆர்ச்சரை பொறுத்த வரைக்கும் இவர் கண்டிப்பாக ஆர்சிபிக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு நம்பிக்கை தெரிவிச்சிருந்தாங்க. பட் அது நடக்கல. மும்பை இந்தியன்ஸுக்கு போனார். ஸோ தேவையே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண ஒரு முடிவு தான் இது. ட்ரெண்ட் போல்ட்லாம் எங்களுக்கு தேவையில்ல, ஜோஃப்ரா ஆர்ச்சர் நாங்கள் எடுத்துக்கிறோம், ஒரு வருஷம் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாமல் ஏதோ ஒரு விஷயங்களையெல்லாம் பண்ணி ஜோஃப்ரா ஆர்ச்சரெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்து ஒரு சீசன் ஃபுல்லாக வெயிட் பண்ணி மறுபடியும் வாங்கும்போது மொத்தம் அவர் விளாண்டதே பார்த்தீங்கன்னா மினிமம் அமௌண்ட் ஆஃப் மேட்சஸ் தான். அவர் எடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 2 விக்கெட்டு. ஸோ அதுக்கு போய் வந்து அவ்வளோ ஒரு பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறத வந்து கொடுத்து வாங்கி அந்த இடத்துல இது பண்ணாங்க. ஸோ ஜோஃப்ரா ஆர்ச்சரை இப்போவுமே ரெஸ்ட் எடுங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஃபுல் சீசன் விளாடுற ஒரு பிளேயராக கம்பேக் கொடுத்து வந்தார்னா கண்டிப்பாக அவர் ஒரு தரமான ஒரு பிளேயராக மாறுவார் அப்படிங்கிறது எந்த டவுட்டும் கிடையாது. எஸ்பெஷலி வந்துட்டு நம்ம அந்த ஒரு ஃபுல் சீசன் ஜோஃப்ரா ஆர்ச்சர் தான் நமக்கு வேணுமே தவிர பார்ட் டைம் ஜோஃப்ரா ஆர்ச்சர் நமக்கு வேணாம். அது ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம். இங்கிலாந்துக்கிட்ட அந்த ப்ராப்ளம் இருக்குது. அது இந்த தடவை வந்துட்டு நடக்கக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட் பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மித். ஸோ ஸ்டீவ் ஸ்மித்தை பொறுத்த வரைக்கும் ஸோ இப்போது எம்எல்சி 2024 தலைவன் ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக டிராவிஸ் ஹெட் கூட களமிறங்கி டிராவிஸ் ஹெட் 50 போடுறதுக்கு முன்னாடி அவர் 50 போட்டு வேறு லெவல் மாஸ் கட்டிட்டு இருக்காப்புல. ஸோ அந்த லெவலுக்கு டாப் ஆர்டரில் இப்போது ஸ்மித் சிறந்து விளங்கிட்டு இருக்கார். ஆல்ரெடி மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்துட்டு எகென்ஸ்டான ஒரு மேட்ச்சில் அவர் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு விளையாடும் போது டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனாக வந்து இறங்கி அசத்தி இருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆர்ஆருக்கு ஃபியூ மேட்சஸ் அவர் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனாக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து களமிறங்கி இருக்கிறாரு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அஸ் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக. இப்போ கரண்ட்லியும் நல்ல ஃபார்மில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவருமே வந்துட்டு ஒரு கம்பேக் கொடுக்கலாம். எடுத்தோடனே ஒரு ஓப்பனிங் பெட்டே இல்லாமல் அன்சோல்ட் ஆகக்கூடிய பிளேயர் அவர் கிடையாது. ரீசெண்ட் டைம் ஆப்ஷன்ஸில் அவர் அப்படி தான் போயிட்டு இருக்காரு. அதனால் வந்துட்டு இந்த தடவை கண்டிப்பாக ஸ்மித்துக்கு ஒரு பையர் கிடச்சி அவர் வந்துட்டு ஒரு டாப் ஆர்டர் பேட்ஸ்மனாக அவரோட ஃப்ரான்ச்சைஸுக்கு மாறினாருன்னு இன்னும் செமையாக இருக்கும். ஏன்னா ஸ்மித்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கேப்டன்சி பேர்டன் அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட் போய் ஒரு பிளேயர் அப்படிங்கிற ஒரு க்ரைட்டீரியாவில் போயிட்டு நம்ம வந்து ஜாலியாக விளாண்டுட்டு வரணும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வந்துட்டு நம்மளுடைய ஸ்மித்துக்கு ஒரு நல்ல ஒரு தரமான மூவ் இருக்கும். ஸோ மறுபடியும் ராஜஸ்தானே கூட அவர் எடுத்து ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக மாற்றுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. பட் ஆனால் அங்கே ஆல்ரெடி பட்லர் ஒரு ஓவர்சீஸ் பிளேயர் ஓப்பனராக இருக்கிறதுனால ஸோ இந்த தடவை ராஜஸ்தானுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ நெக்ஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிருத்திக் ஷோகேன், ஒரு தரமான ஒரு ஸ்பின்னர். ஹிருத்திக் ஷோகேனை பொறுத்த வரைக்கும் ஸோ கண்டிப்பாக ஒரு IPL 2023 எம்ஐக்கு கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இவருக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து டீம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நானே நினச்சேன். பட் ரொம்ப ஷாக்கிங்காக ஹிருத்திக் ஷோகேன் வந்து IPL 2024 அன்சோல்டாக போனார். ஏன்னா நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற க்ரைட்டீரியாவும் அவருக்கு இருக்குது. ஹிருத்திக் ஷோகேன் ரன்ஸும் அடிப்பார். ஸோ அதே நேரம் நல்ல நீட்டாக வந்துட்டு பவுலிங் போட்டு விக்கெட் எடுத்து கொடுப்பாரு. ஸோ அதை தான் வந்து மும்பைக்கும் வந்து அவர் பண்ணியிருந்தார். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அவர் அன்சோல்டாக போனார் அப்படிங்கிறது ஸ்டில் ஒரு ஷாக்காகவே இருந்துச்சு. பட் இந்த தடவை கண்டிப்பாக ஹிருத்திக் ஷோகேன் வந்துட்டு அன்சோல்ட் ஆக மாட்டார். ஸோ மெகா ஆக்ஷன் அப்படின்னு வரும்போது ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அவருக்கும் வந்து டேக்காவே இருக்கும். டொமஸ்டிக்லேயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு அப்படின்னா இன்னுமே நல்ல ஒரு டொமஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸை வச்சு அந்த அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சீசன் அவர் விளாடல அப்படிங்கிறதுனால பெரிய லெவலில் அவருக்கு வந்து ஒரு பிட்டிங் வார் நடக்காது. பட் ஆனால் டொமஸ்டிக்கில் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு பிட்டிங் வார் இருக்கும். நல்ல ஒரு தரமான ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அப்படிங்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் வந்துட்டு அவர் இருந்திருக்கிறாரு. பட் ஆனால் ப்ரைமரியாக அவர் ஒரு ஆல்ரவுண்டர், நல்ல ஒரு அருமையான ஒரு ஸ்பின்னர். கண்டிப்பாக வந்து ஒரு பிரைமரி ஸ்பின்னர் அப்படிங்கிற அடிப்படையில் ஸோ ஹிருத்திக் ஷோகேன் ரொம்ப சூப்பராக செட் ஆவார். ஸோ அந்த ஒரு ஸ்பின்னர் அப்படிங்கிற அடிப்படை வரும்போது எந்த டீமானாலும் அவர் எடுத்து ஒரு லீட் ஸ்பின்னர் மாதிரி கூட மூவ் பண்ணலாம். அது இன்னுமே வந்துட்டு நம்முடைய ஹிருத்திக் ஷோகேனோட அந்த ஒரு IPL career அப்படிங்கிறதுக்கும் நல்ல ஒரு மூவ் கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பேக் அப்படின்னா அது ஜோ ரூட் தான். ஜோ ரூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆரில் இருந்திருக்கிறாரு. ஸோ அதுதான் அவருடைய ஃபர்ஸ்ட் IPL team அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஜோ ரூட்டுக்கும் அதுக்கப்புறம் வந்துட்டு பெருசாக டேக்அவேஸ் இல்லை. பட் ஆனால் ஜோ ரூட் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு வேறு லெவலில் வந்து அவர் எப்போவுமே டெஸ்ட்னா செமையாக இருப்பார். இந்த தடவையும் டெஸ்ட்டில் ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து செஞ்சுரிலாம் அடித்து மாஸ் காட்டிகிட்டு இருக்காரு. சச்சினோட ரெக்கார்டையே பிரேக் பண்ணுவாரா அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக IPLலையும் வந்து ஜோ ரூட் ஒரு தரமான பிளேயர் தான், அவருக்கு இன்னும் வாய்ப்பு கொடுக்கலாம். உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.